ஹே ஹாய் ஆல், இது ஒரு Sunday vlog. சரி, இன்றைக்காவது நம்ம கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா காலையிலே வந்து ஒரு என்கொயரி வந்திருந்தது. ஒரு கஸ்டமர் வந்து கலர் சூஸ் பண்ணுறதுக்காண்டி என்கிட்ட இருக்கிற கலர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ண சொன்னாங்க. அதனால ப்ராப்பராக எல்லா த்ரெடையுமே எடுத்து வச்சு ஃபோட்டோ எடுத்து அதை அவங்களுக்கு சென்ட் பண்ணுறதுக்கே எனக்கு டைம் போயிடுச்சு காலையில் ஃபுல்லாக. அப்பாடா, இப்போ தான் ஒரு ஆர்டர் வந்திருக்கு, அதை கொஞ்சம் செய்ய போகலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளேயுமே இங்கே வந்து பார்க்கும்போது நண்டு மீன் இதெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. அதை அப்படியே மூடி வச்சுட்டு இந்த பக்கம் கிச்சன் வந்து இது எல்லாத்தையுமே கடகடன்னு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நண்டு குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாம் வச்சுட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கே மதியம் ஃபுல்லாக போயிடுச்சு. அந்த ஆர்டர் வந்து ஃபோட்டோ எடுத்ததோட சரி, அதை அப்படியே வச்சுட்டு வந்தாச்சு. ஸோ இப்படி தான் நான் Sunday ஆயிடுச்சு, இன்றைக்காச்சும் நம்ம ஏதாவது பிஸ்னஸில் ஏதாவது ஒர்க் பண்ணுவோம், ஏதாச்சும் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா டபுள் the வேலையாக வரும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக நண்டு குழம்பு, ஃபிஷ்ஷு, எக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. சரி, சாப்பிட்டு ஈவினிங் மேலேயாவது பண்ணலான்னு பார்த்தா இவனுக்கு ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு உட்காந்து அந்த ஈவினிங்கே போயிடுச்சு. ஸோ இப்படி தான் Sunday வந்து நம்மளுக்கு எப்போ இருக்கிற வேலையோட டபுள் the வேலையாக வந்து போயிடுது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.